அனைவருக்கும் இனிய வணக்கம். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏற்றும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்து எட்டு தொகை என்று எட்டு தொகை நூல்களை வகைப்படுத்துகிற போது தொடங்குவதே நற்றிணையில் தொடங்கும். நற்றிணை என்பது நல்ல திணை என்கிற பொருளிலே வரும் நல்லொழுக்கங்களை சொல்லக்கூடிய அகம் சார்ந்த ஒரு நூல். நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பது அடியிலிருந்து பனிரெண்டு அடிகளை வரை இது கொண்டிருக்கும். இதில் பெண்களை உயர்வாகவும் மிக பெரிய அளவுக்கும் பாராட்டி எழுதப்பட்ட வரிகள் தான் இன்றைக்கும் சிறப்புக்குரியனவாக இருக்கின்றன. அதில் ஒரு வரி வரும், சாதல் லஞ்சேன் அஞ்சுவள் சாவில் பிறப்பு பிரிது ஆகுவதாயின் மறக்குவன்கொள் என் காதலன் எனவே என்றொரு வரும். பாலைத்திணை பாடல், எழுதியவர் பெயர் கூட தெரியவில்லை. காதலி சாவதற்கு கூட அவள் அஞ்சவில்லையா. சாதல் அஞ்சேன் அஞ்சுவள் சாவில் பிறப்பு பிரிது, இன்னொரு அடுத்த பிறவின்னு ஒன்று பிறந்து வருகிற போது நான் வேறொரு உயிரினமாக பிறந்து விட்டால் என்னுடைய காதலனை நினைக்க முடியாதே, என்ன செய்வது, ஆனால் நான் எப்படி மறக்க முடியும் என்று காதலினுடைய ஆழத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கிறது. பெண்களை பல இடங்களில் உயர்வாக பேசுகிற பல பாடல்கள் இதில் இருக்கின்றன. அதிலே ஒன்று, அக்கால சமுதாயம் கணவன் மனைவி என்கிற உறவு நிலையில் கணவனை மிகப்பெரிய அளவுக்கு மனைவிமார்கள் போற்றியதற்கு காரணம் என்னவென்றால், அன்றைக்கு ஆண் சார்பு சமுதாயமாக அன்றைய தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது என்பதை இந்த பாடலிலே வருகிறது. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுடன் இருந்தோர்க்கு அரும்புணர்வு. இசையும் என்றால் புகழ், இன்பம், ஈதல் விருந்தோம்பல், இந்த மூன்றையும் அந்த காலத்தில் செய்வதற்கு ஆண் துணையோடு தான் செய்ய வேண்டும் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. கருவூர் கோசனார் எழுதிய பாடல் இது. சிலப்பதிகாரத்தில் கூட கோவலன் பிரிந்த பிறகு கண்ணகி வருந்தியது எதற்கென்றால், ஆகா வருகிறவர்களை கணவனோடு இணைந்து நின்று வரவேற்று அவர்களை விருந்தோம்ப முடியவில்லையே என்றுதான் வருத்தப்பட்ட நிகழ்வையும் நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, அன்றைக்கிருந்த கணவன் மனைவி உறவையும் தாண்டி திருமணம் ஆனதற்கு பிறகு தன்னுடைய கணவன் வீட்டின் மீது மனைவி எவ்வளவு அன்போடு இருந்தாள் என்பதை ஒரு பாடல் சொல்லுகிறது.
கொண்ட கொழுநன் குடிவதன் உற்றென கொடுத்த தந்தை கொடுஞ்சோறு உண்ணாள். நல்ல செல்வ செழிப்போடு ஒரு வீட்டிலே வாழ்ந்த பெண் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகிறாள். அங்கே வறுமையுற்ற நிலையில் இருக்கிற குடும்பத்தில் வளர்கிற வாழ்கிறாள். ஆனால் அந்த நிலையிலும் கூட தன்னுடைய தந்தையினுடைய உதவி கிடைக்கிற போது அது கூட வேண்டாம், கணவன் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து பார்த்துக் கொள்கிறேன். வறுமையான நிலையிலும் கூட கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உண்ணாள். தன்னுடைய தந்தை சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்ததை கூட வேண்டாம்ப்பா, இல்லைனா எங்க குடும்ப என்னுடைய கணவர் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லுகிற அளவுக்கு பெண்கள் மிக நயமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அந்த பாடல் சொல்லுகிறது. இன்னொரு பாடல் ரொம்ப அருமையான பாடல். நண்பர்களை எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்கிறது. ஒரு நண்பன் தனக்கு ஒரு தீங்கு செய்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த பக்குவத்தை சொல்லுகிற ஒரு பாடல். முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர் என்று பேசுகிறது. இலக்கியங்கள் நம்முடைய வாழ்க்கை செதுக்கக்கூடியவை. அதில் இருக்கிற ஒவ்வொன்றும் நம்மை செம்மைப்படுத்தக்கூடியவை. இலக்கியம் வெறும் இன்பம் துய்ப்பதற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் நமக்கான வாழ்வியல் வழிமுறைகளையும் காட்டக்கூடியது என்பதை நாம் உணர்வோம். இலக்கிய இன்பம் என்றைக்கும் இன்பம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.